ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகா முனஞ்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. முனஞ்சிப்பட்டியிலேருந்து இது கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் வந்து ஒரு இரநூற்றி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குங்க. இரநூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர். பாதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி பாதை நேரே உள்ளே போய் இந்த ஃப்ரண்டில் இருக்க வயலுக்கு பின் பகுதியில் உள்ள இடம். ஸ்டார்டிங்கில் நான் ஒரு போர்டு காமிச்சேன். அது வந்து மங்கம்மாச்சாலை கீழே இறங்குது. இறங்கின ஒரு நூற்றம்பது அடியில் நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகி ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு வராது, கம்ப்ளீட்டாக உள்புறமாகவே வருது. நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இருபத்தஞ்சு அடி ரோடு டச்சு, அதுதான் நீங்கள் என்ன பார்க்குறீங்க. பேக்கில் பாருங்கள், பின் பகுதியில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, முள்ளாகிட்டு இந்த விவசாயம் பண்ணியிருக்கிறதுக்கு பின் சைடு அதுதான் நம்முடைய லேண்டு. பேக் சைட்லேயே தான் வருது கம்ப்ளீட்டாக. இந்த இடத்துல மட்டும் ஒரு ரோடு டச்சு உங்களுக்கு ஜாயின் ஆகுது. இடம் வந்து கம்ப்ளீட் டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு பேங்கில் இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கையெழுத்து பேங்க்ல இருந்து கிளியர் பண்ணிடுவாங்க.
ஒரு ஏக்கருக்கு வந்து ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை ஆறாயிரம் ரூபா கேட்காங்க.
கண்டிப்பாக இதை பேசும்போது குறையும். கம்ப்ளீட் டாக்குமெண்ட் வந்து பேங்கில் இருக்குது. சீஸ் பண்ணனால உங்களுக்கு வந்து கோர்ட்டோட தலையீடு உண்டு. ஸோ இதை வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு தர்றது கோர்ட்டாக இருக்கும். இரநூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர்னால மொத்தமாக ஒரே பேங்கில் இருக்கிறனால இதை நம்ம பிரிக்க முடியாது. ஒரே ஆள் தான் வாங்க முடியும். உங்களுக்கு விவசாயத்துக்குனாலும் சரி, வேறு எந்த பர்பஸ் சோலார் எதுனாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாம். விலை ரொம்ப சீப்பாக இருக்குது. பேங்க் ப்ராப்பர்ட்டினால வந்து உங்களுக்கு வந்து சொத்தோட லீகல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பேக்கு தான். அதில் ஒரு இடம் டச் ஆச்சு பார்த்தீங்களா, அது போக நான் இன்னும் மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன் பாருங்கள். இதில் இது நான் ரோட்டில் போயிட்டுருக்கேன். இது வந்து மெயின் ரோடு, ஸ்ரீவைகுண்டம் திசையினோட கூடிய மெயின் ரோடு. ஆனால் ரோடு டச்சில் இது வராது. இதனுடைய பேக் சைடில் தான் உங்களுக்கு வரும். நமக்கு முழுமையாக ஒரு ரோடு டச் வேணும்னா இந்த வீடியோட லாஸ்ட் எண்டில் வந்து ஒரு இடம் கொண்டு போய் அந்த இடத்துல வந்து தனிப்பட்ட ஒரு ஆளோட இடம் சேல்ஸுக்கு இருக்குது. அது வாங்கும்போது உங்களுக்கு இந்த பஸ் ரோடோட ஜாயிண்ட் ஆகும். இது மூலக்கரைப்பட்டிலிருந்து பேய்க்குளம் வரக்கூடிய ரோடு தான். அதனால உங்களுக்கு வந்து பஸ் போக்குவரத்து எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். பேங்க் ப்ராப்பர்ட்டினால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் tirunelveli மாவட்டத்தில் வந்து கிடைக்கிது. இல்லைன்னா tirunelveli மாவட்டத்தில் உங்களுக்கு இந்த ரேட்டில் அமையாது. இப்போ நான் ஒரு மூணாவது இடத்துல வந்திருக்கேன். வீடியோ அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி இதில் இந்த இடத்துல நான் நிறுத்தக்கூடிய இடத்துல உள்ள ரோடு பேஸில் கூடிய ஒரு ஏழு ஏக்கர் சேல்ஸுக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க.